காணாமல் போனதாக கூறப்பட்ட 6 வயது சிறுவனின் சடலம் கண்டெடுப்பு. தந்தைக்கு 7 நாள் தடுப்பு காவல். ஜொஹூர் பாருவில் இரும்பு சுத்தியலால் சிறுமியை தாக்கிய ஆடவன் தடுத்து வைப்பு. ஜெராம் பாடாங்கில் மக்கள் சேவை செய்ய எங்களை அனுமதியுங்கள், தொந்தரவு செய்யாதீர்கள் என்றார் Bersatu Sanjeevan. சுபாங் விமான நிலையத்தில் இருந்து பேங்காக்கிற்கு தனது முதல் விமான பயணத்தை தொடங்கியது பாத்தே ஏர். MRT Putrajaya பாதையில் ஏற்பட்ட பழுது பார்க்கும் பணி பூர்த்தி. பயண சேவை விரைவில் வழக்கு நிலைக்கு திரும்பும். டோல் கட்டணம் ரத்து செய்வது எளிதான காரியமல்ல என்பதோடு இதனால் அரசாங்கம் பெரிய அளவிலான நிதி விளைவை எதிர்நோக்க நேரிடும் என்பதை பொதுப்பணி அமைச்சர் டத்தோஸ்ரீ அலெக்சாண்டர் நந்தாலிங்கி தெரிவித்தார். நெடுஞ்சாலைகளை பராமரிப்பதற்கு பில்லியன் கணக்கான ரிங்கேட் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளதால் டோல் கட்டணத்தை ரத்து செய்வது எளிதானதல்ல என்ற கருத்து அரசாங்கத்திற்கு இருப்பதாக அவர் கூறினார். டோல் கட்டணம் ரத்து செய்யப்பட்டால் நெடுஞ்சாலைகளில் பராமரிப்பு வேலைகளை செய்ய அரசாங்கம் பெரிய நிதி வளத்தை கண்டறிய வேண்டும். மேலும் இந்த நோக்கத்திற்காக பெரிய அளவில் பில்லியன் கணக்கான ரிங்கேட் தேவைப்படுகிறது என நாடாளுமன்றத்தில் அலெக்சாண்டர் நந்தாலிங்கி தெரிவித்தார். நெடுஞ்சாலைகளின் சுய பராமரிப்புக்காக பெரிய நிதியை பயன்படுத்தி அரசாங்க நிதிகள் பிற நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படலாம் என்று நாம் கற்பனை செய்யலாம். ஆனால் இது சாத்தியமல்ல என அவர் விளக்கமளித்தார். அரசாங்கம் அமைப்பதில் வெற்றி பெற்றால் டோல் கட்டணத்தை ஒழிப்பதாக முன்பு எதிர்க்கட்சியாக இருந்தபோது பக்காத்தான் ஹராப்பான் அளித்த தேர்தல் வாக்குறுதி மற்றும் அது செயல்படுத்தப்பட்டால் ஏற்படும் தாக்கங்கள் குறித்து பரிகாத்தான் நேஷனல் பசூட் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோச்சி முகமது ஜுல்கிஃப்லி ஜூசோ கேள்வி எழுப்பியிருந்தார். டோல் கட்டணத்தை அகற்றுவது அல்லது குறைப்பதற்கான நடவடிக்கை நடைமுறைக்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்கலாம். ஆனால் அது நெடுஞ்சாலை ஒப்பந்த நிறுவனங்களின் நிலைப்பாட்டை பொறுத்தது என அலெக்சாண்டர் நந்தாலிங்கி மறுமொழி தெரிவித்தார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஆலயங்கள் சுயமாக இயங்கும் தளங்களாக உருவாகும் போது சமுதாய மேம்பாட்டுக்கும் அவற்றால் ஆக்கப்பூர்வமாக பங்காற்ற முடியும். உலுஸ்லாங்கோர் கலும்பாங் அருள்மிகு ஸ்ரீ மகா சிவசக்தி மாரியம்மன் ஆலயம் அதற்கு மிக சிறந்த உதாரணம் என மஹிமா எனப்படும் மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பேரவையின் தலைவர் டத்தோ என் சிவகுமார் பாராட்டினார்.
அவ்வாலயத்திற்கு அண்மையில் தாம் மேற்கொண்ட வருகையின் போது அதனை நேரில் கண்டதாக அவர் கூறினார். சிலம்ப வகுப்புகள், சமய மற்றும் தேவார வகுப்புகள், சமூகத்தின் ஆன்மீக உணர்வை ஊக்குவித்தல் போன்ற பல்வேறு நல்ல விஷயங்களை ஆலயம் செய்து வருகிறது. ஆலய நிர்வாகத்தின் இத்தகைய செயல்பாடு மகிழ்ச்சி அளிக்கிறது. சமய ஆன்மீக கடமைகளை செவ்வனே செய்யும் அதேவேளை சமுதாய மேம்பாட்டுக்கும் பல்வேறு நடவடிக்கைகளை நிர்வாகம் எடுத்து வருகிறது. சமய கடமையோடு சமூக கடமைகளையும் சிறப்பாக ஆற்றி வரும் கோயில்களில் ஒன்றாக இந்த சிவசக்தி மாரியம்மன் ஆலயம் விளங்குவதாக அவர் கூறினார். ஆலய தலைவர் தங்கராஜாவின் அழைப்பின் பேரில் கடந்த ஞாயிறன்று சிவக்குமார் ஆலயத்திற்கு வருகை மேற்கொண்டார். கலும்பாங் ஸ்ரீ சிவசக்தி மாரியம்மன் ஆலயம் மகிமா கட்டமைப்பில் இணைந்ததன் அடையாளமாக ஆலய தலைவருக்கு உறுப்பிய சான்றிதழையும் சிவக்குமார் எடுத்து வழங்கினார். நாடளாவிய நிலையில் உள்ள இந்து ஆலயங்களுக்கு இடையிலான ஒற்றுமை மற்றும் ஒத்துழைப்பை இது குறிப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்து சமூகத்தின் ஆன்மீக மற்றும் கலாச்சார வளர்ச்சிக்கு பங்களிக்கும் கோயில்களை மகிமா தொடர்ந்து ஆதரித்து வரும் என்றும் அவர் உத்தரவாதம் வழங்கினார். நெகிரி செம்பிலான் ஜெராம் பாடாங்கில் ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடைபெறவிருந்த கால்பந்து போட்டி ஆளும் கட்சியின் அரசியல் தலையீட்டால் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக Jeram Padang பரிக்காத்தா நேஷனல் ஒருங்கிணைப்பாளர் டத்தோ ஆர் ஸ்ரீ சஞ்சீவன் குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்யும் பல்வேறு சமூக நிகழ்ச்சிகளுக்கு இப்படிதான் சிக்கல்கள் ஏற்படுத்தப்படுகின்றன. இந்த அரசியல் கீழறுப்பு வேலைகளில் ஈடுபடுவதற்கு பதிலாக தேர்தலில் நேருக்கு நேர் மோதும் திராணி வேண்டும் என சஞ்சீவன் கூறியுள்ளார். மாநிலத்தை ஆளும் பக்கத்தான் ஹரப்பான் தேசிய முன்னணி கூட்டணி அரசு செய்ய வேண்டிய பல வேலைகள் நிலுவையில் உள்ளன. அவற்றுக்கு முதலில் தீர்வு காணுங்கள் எனவும் அவர் கூறியுள்ளார்.
இந்த ஜெராம் படாங் தொகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து தமான் காசியபுத்ரா எடுத்துங்க, இங்கே வந்து ஃபோன் நெட்வொர்க் இல்லை. தமான் ஸ்ரீரோம்பின் போங்க, தமான் ஸ்ரீரோம்பின் இங்கே அதுவும் டூன் ஜெராம் படாங் இருக்கிற ஒரு குடியிருப்பு வட்டாரம் தான். தமான் ஸ்ரீரோம்பின்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வாட்டர் ப்ரெஷர் வந்து ரொம்ப லோ. அந்த பிரச்சனையை வந்து ஒன்றும் செய்யலை. இப்போ இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், ஜெராம் படாங் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வந்து லெம்பாக ஐ சரிக்கா ஐ நெகிரி செம்பிலான் சயின்ஸ்லோட லெம்பாக ஐ மீன் போர்டில் இருக்கார். அவர் வந்து அலி லெம்பாகு. ஆனால் வந்து இந்த பிரச்சனையை வந்து இன்னும் வந்து அவரால் தீர்க்க முடியல. தமான் காசியபுத்ரான்னு வந்து ஒரு குடியிருப்பு பகுதி இருக்குது. இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா வந்து ஃபோன் நெட்வொர்க் எந்த டவராக இருக்கட்டும், மேக்ஸிஸ் ஆகட்டும், டிஜி, மற்ற எந்த டெல்கோ ஆகட்டும், இவங்களுக்கு வந்து நீங்கள் லைன் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம். இந்த பிரச்சனை வந்து பல வருஷமாக இருக்கிற ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து இப்போ இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரும் இப்போ இருக்கிற மாநில அரசாங்கமும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, அவங்க தான் இருக்காங்க. இந்த பிரச்சனையை வந்து உடனே கையாளணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அவங்க வந்து எங்கள் கூட போட்டியிடணும்னு நினச்சாங்கன்னா வரக்கூடிய பொது தேர்தலில் எங்கள் கூட போட்டியிட்டுருக்கலாம், தாராளமாக வந்து போட்டியிடுங்க. அதை விட்டு போட்டு வந்து எதிர்கட்சி வேலை செய்கிறத ஸ்டாப் பண்ணுறதுலேயே வந்து உங்கள் ஃபோக்கஸை காட்டாதீங்க.
இப்படி தீர்க்கப்பட வேண்டிய மக்கள் பிரச்சினைகள் குவிந்து கிடக்கும் நேரத்தில் அவற்றை நிவர்த்தி செய்யாமல் எதிர்க்கட்சிகளுக்கு தொந்தரவு விளைவிப்பதிலும் அவர்களை முடக்குவதிலும் ஆளுங்கட்சி முனைப்பு காட்டுகிறது. இந்த அரசியல் விளையாட்டுகளை உடனடியாக நிறுத்திக் கொண்டு மக்கள் பணியில் கவனம் செலுத்துமாறு ஆளுங்கட்சிக்கு நினைவுறுத்தியுள்ளார்.
நெகிரி செம்பிலான் ரொம்பினில் 6 வயது சிறுவன் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான அச்சிறுவனின் தந்தை விசாரணைக்காக 7 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இஸ்கண்டார் புத்ரி போலீஸ் தலைவர் எம் குமரேசன் அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். ஜோஹர் பாரு புக்கிட் இண்டாவில் ஜூலை 24ஆம் தேதி உணவு வாங்குவதற்காக வெளியில் செல்லும் முன் காரில் தாம் விட்டுச் சென்ற மகன் வந்து பார்த்தபோது காணாமல் போனதாக 36 வயதான அந்த ஆடவன் முன்னதாக போலீசில் புகார் அளித்திருந்தான். எனினும் அந்த ஆடவனை போலீஸ் துருவி துருவி விசாரித்ததில் ரொம்பினில் அச்சிறுவனது சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக குமரேசன் கூறினார். போலி புகார் செய்ததன் பேரில் அவன் தற்போது விசாரிக்கப்படுகின்றான். விசாரணை நெகிரி செம்பிலான் ஜம்போல் குற்ற புலனாய்வுத் துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாடவன் போதைப்பொருள் உட்கொண்டிருக்கவில்லை என்பதும் அவனுக்கு பழைய குற்றப்பதிவுகள் இல்லை என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் கொல்லப்பட்டதாக நம்பப்படும் அச்சிறுவனது சடலம் நேற்று முன்தினம் சம்பவ இடத்தில் புதைக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தமான் புக்கிட் இண்டாவில் கோபிட்டியம் காப்பிக்கடையில் காணாமல் போன 6 வயது சிறுவனை கண்டுபிடிக்க உதவ ஜூலை 26ஆம் தேதி போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று காலையில் MRT Putrajaya பாதை சேவைகளில் ஏற்பட்ட பாதிப்புகள் தற்போது சரி செய்யப்பட்டிருப்பதாக ரேபிட் ரயில் நிறுவனம் அறிவித்துள்ளது. UPM MRT நிலையத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறை தொடர்ந்து அதன் பழுது பார்க்கும் பணிகள் நிறைவடைந்திருப்பதாக ரேபிட் ரயில் நிறுவனம் தனது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறது. இந்நிலையில் தற்காலிக மாற்று ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்ட கால வரைவு வரை பேருந்து சேவைகள் தொடர்ந்து இயங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே பயண அட்டவணை விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று கூறிய ரேபிட் நிறுவனம் பயணிகளின் சிரமத்திற்கு மன்னிப்பும் கேட்டுக் கொண்டிருக்கிறது. UPM மற்றும் தமான் இக்வின் நிலையங்களுக்கு இடையில் ரயில் தண்டவாளத்தில் இருந்த அடையாளம் காணப்படாத குப்பைகளால் ரயில் போக்குவரத்து சேவை தடைப்பட்டது குறிப்பிடத்தக்கது. டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
சுபாங்கில் இருந்து பேங்காக்கிற்கு புதிய நேரடி அனைத்துலக விமான சேவையை பாத்தே ஏர் நிறுவனம் வெற்றிகரமாக தொடங்கியுள்ளது. இந்த வெற்றியினை கொண்டாடும் வகையில் சுல்தான் அப்துல் அசீஸ் ஷா ஏர்போர்ட் விமான நிலையத்தில் புதிய விமான வரவேற்பு விழா நடத்தப்பட்டது. அதே நாளில் சுபாங் மற்றும் கூச்சிங்கிற்கு இடையிலான நேரடி விமானங்களையும் தொடங்கியுள்ளது பாத்தே ஏர் நிறுவனம். பேங்காக் மற்றும் கூச்சிங்கிற்கு தற்போது சுபாங்கில் இருந்து 5 நேரடி விமானங்களை பாத்தே ஏர் வழங்குகின்றது என்றும் இது உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பயணங்களுக்கு சிறந்த தேர்வாக அமையும் என பாத்தே ஏர் நம்புகிறது. கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்திற்கு மாற்றாக பயணிகளுக்கு மேம்பட்ட வசதி மற்றும் நெகிழ்வுத்தன்மையை வழங்குவதன் மூலம் சுபாங் வழியாக இணைப்பை விரிவுபடுத்துவதில் விமான நிறுவனம் பெருமை கொள்கிறது என்று பாத்தே ஏர் தலைமை நிர்வாக அதிகாரி டத்தோ சந்திரன் ராமமூர்த்தி கூறியுள்ளார்.
ஜொகூர் பாரு தமன் உங்கு துன் அமினாவில் உள்ள அடுக்ககத்தில் 12 வயது சிறுமியின் தலையில் இரும்பு சுத்தியலால் தாக்கி காயம் விளைவித்த 39 வயது ஆடவன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளான். அந்த சிறுமியின் தந்தை போலீசில் புகார் செய்ததைத் தொடர்ந்து ஜூலை 26ஆம் தேதி அந்த நபர் கைது செய்யப்பட்டதாக வட ஜொகூர் பாரு போலீஸ் தலைவர் பல்வீர் சிங் தெரிவித்தார். போதைப்பொருள் உட்பட பல்வேறு குற்ற பின்னணிகளை அந்த நபர் கொண்டுள்ளான் என்பது விசாரணையின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. மேலும் அந்த நபர் மெத்தபெத்தமைன் போதைப் பொருளை பயன்படுத்தி இருப்பதும் அவனது சிறுநீர் பரிசோதனை மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுமி உச்சந்தலையில் காயம் மற்றும் வலது கையில் வீக்கம் ஏற்பட்டதால் சுல்தானா அமினா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தற்போது அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் பல்வீர் சிங் கூறினார். ஆபத்தான ஆயுதத்தை பயன்படுத்தி வேண்டுமென்றே காயப்படுத்தியதற்காக குற்றவியல் சட்டத்தின் 324வது பிரிவின் கீழ் இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
தலையில் ரத்தம் வெளியேறும் நிலையில் அச்சிறுமி லிப்டில் ஓடுவதை காட்டும் சிசிடிவி காட்சிகள் பரவியதைத் தொடர்ந்து இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. 30 ஜூலை தொடக்கம் 3 ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோபார்வில். 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top and shopping centre ஜோபார்வில்.
நியூயார்க்கில் உயரமான மிட் டவுன் மென்ஹட்டன் அலுவலக கட்டிடத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு தாக்குதலில் நியூயார்க் நகரின் போலீஸ் அதிகாரி உட்பட நால்வர் கொல்லப்பட்டனர். திங்கட்கிழமை மாலை அலுவலக கட்டிடத்திற்குள் துப்பாக்கியுடன் நடந்து சென்ற ஆடவன் பின்னர் அந்த அலுவலக கட்டிடத்தின் தரைப்பகுதியிலும் மேல் மாடியிலும் துப்பாக்கி சூடு தாக்குதல்களை நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் அந்த நபர் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டான். அதிக மக்கள் தொகை கொண்ட அமெரிக்க நகரத்தின் மையத்தில் நடந்த துப்பாக்கி சூடு தாக்குதலில் ஒருவன் மட்டுமே சம்பந்தப்பட்டுள்ளான். இதற்கு முன் சந்தேக நபரான 27 வயதான ஷேன்தேவன் தவூரா லாஸ் விகாஸை சேர்ந்தவன் என்று போலீசார் கூறிய போதிலும் அவன் இந்த தாக்குதலை நடத்தியதற்கான காரணம் தெளிவாக தெரியவில்லை. எனினும் அவன் மனநிலை பாதிக்கப்பட்ட மருத்துவ பின்னணியை கொண்டிருந்தவன் என கூறப்பட்டது. இந்த சம்பவம் நடந்தபோது கட்டிடத்தின் பாதுகாவலராக பணியாற்றிய நியூயார்க் நகர் அதிகாரி டிடாருல் இஸ்லாம் மரணமடைந்தார். இறந்த மூவர் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. சந்தேக நபர் தேசிய கால்பந்து லீக் NFL மற்றும் முதலீட்டு மேலாண்மை நிறுவனமான பிளாக்ஸ்டோன் உள்ளிட்ட வணிகங்களை கொண்ட 345 பார்க் அவென்யூவில் உள்ள கட்டிடத்திற்குள் நுழைந்து உடனடியாக துப்பாக்கி சூடு நடத்தியதாக நியூயார்க் நகர போலீஸ் கமிஷனர் ஜெசிகா தீஷ் கூறினார்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.